ராஜாதிராஜன், ராஜமார்த்தாண்டர், ராஜகம்பீரன், புலிகேசி மன்னர் பாரார் பாரார் பாரார்.
மன்னர் வருவது கூட தெரியாமல் காலையில் உறக்கம், இரவு முழுவதும் செல்போனில் டிக்டாக், பப்ஜி, ஃப்ரீ ஃபயர் இதெல்லாம் விளையாடி விட்டு இங்கு வந்து உறக்கமா? மடையனே, ஒழுங்காக வேலையை பார்.
மன்னித்து விடுங்கள் மன்னா. உங்களுக்கு எப்படி தெரியும் மன்னா?
நானும் அதேதானே செய்கிறேன்.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை. நாடு உருப்படும்.
<laughs> I am very happy. Start music. Stop the music.
மன்னித்து விடுங்கள் மன்னா. தூசு.
என்னது ஜூஸா?
இல்லை மன்னா, தூசு தூசு. ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
அமருங்கள் அமருங்கள். அமைச்சரவையில் இன்று என்ன விவாதம்?
மன்னா, நம் நாட்டில் பல பிரச்சனைகள் தலைவிரித்து ஆடுகிறது.
தலை விரித்து ஆடுகின்றால் என்ன, இழுத்து கட்டிவிடலாமே.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
அப்படி என்ன பிரச்சனை?
மன்னா, முதலாவது கொசு தொல்லை. மன்னா, அடுத்து தண்ணீர் பிரச்சனை. மன்னா, முக்கியமா விவசாயம்.
என்னது, என் நாட்டில் இத்தனை பிரச்சனைகளா? முதலாவது கொசு தொல்லை ஒழிக்க கூறுங்கள் உங்கள் கருத்தை.
மன்னா, கொசு கடிக்க வரும்போது ஓடி ஒளிந்து கொண்டால் என்ன?
உன்னை அப்படியே ஒரு பானைக்குள் அடைத்து வைத்தால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை. மன்னா, கொசுக்களை புடிச்சு நசுக்கி விட்டால் என்ன?
உன்னை அப்படியே நசுக்கி விட்டால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை. மன்னா, கொசுக்களை பிடித்து அறையில் பூட்டி விட்டால் என்ன?
உன்னை அப்படியே அறைந்தால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
கொசுக்களை ஒழிக்க வழி கேட்டால் வளர்க்கிறதுக்கா வழி சொல்கிறீர்கள்? யார் அங்கே? யாரடா அங்கே?
வணக்கம் மன்னா.
அழைத்து வாருங்கள் தெனாலிராமனை.
தரம் மன்னா. வணக்கம் மன்னா.
வாருங்கள் தெனாலிராமா.
என்னை அழைத்ததன் நோக்கம்?
கொசு தொல்லையை ஒழிக்க ஒரு வழி கூறுங்கள்.
வீட்டில் சுற்றுப்புறத்தை குப்பை கொட்டாமலும் தண்ணீர் தேங்காமலும் பார்த்து கொள்ள வேண்டும். இதை நம் மக்கள் ஏற்பார்களா?
அதுவும் சரிதான். வீட்டு சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்துக் கொள்பவருக்கு ஃப்ரீ மொபைல் போனும் ஃப்ரீ இன்டர்நெட்டும் இலவசமாக வழங்கப்படும் என்று அறிவியுங்கள்.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை. நன்றி மன்னா.
நன்றி தெனாலிராமா.
வணக்கம் அண்ணா. தங்களை பார்க்க ஒரு விவசாயி வந்து உள்ளார்.
அழைத்து வா அவரை.
உத்தரவு மன்னா.
வணக்கம் மன்னார்.
கூறுங்கள் உங்கள் பிரச்சனையை.
அந்நாட்டில் பஞ்சம் அதிகமாக உள்ளது. மக்கள் வறுமையில் வாடுகிறார்கள்.
என்னது, என் நாட்டில் பஞ்சமா? அமைச்சர்களே, பஞ்சத்திற்கான காரணம் என்ன?
மன்னார், நம் நாட்டில் தண்ணீர் பிரச்சனை அதிகமாக உள்ளது.
இல்லையே, இந்த ஆண்டு நன்றாக தானே மழை பொழிகிறது.
அது மட்டும் இல்லை மன்னா, நம் நாட்டில் பிளாஸ்டிக் பொருட்களையும் பைகளையும் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். ஆமாம் அண்ணா, அதிகமான பிளாஸ்டிக் பொருட்களையும் பைகளையும் பயன்படுத்துவதால் நிலத்தடி நீர் மட்டம் குறைந்து விட்டது. வன்வளம் குறைந்து விட்டது. அதனால் விவசாயம் செழிக்க இல்லை.
யார் அங்கே? யாரடா அங்கே?
வணக்கம் அண்ணா.
அழைத்து வாருங்கள் தெனாலிராமனை.
உத்தரம் அண்ணா. வணக்கம் அண்ணா.
வாருங்கள் தெனாலிராமா.
என்னை அழைத்தது நோக்கம்?
மக்கள் பிளாஸ்டிக் பொருட்களையும் பைகளையும் பயன்படுத்துகிறார்கள். அதை ஒழிக்க ஒரு வழி கூறுங்கள்.
பிளாஸ்டிக் பொருட்களையும் பைகளையும் விற்பனை செய்து தடை செய்ய வேண்டும். அதற்கு பதிலாக மக்கும் பொருட்களையும் துணி பைகளையும் பயன்படுத்த வேண்டும். இதை நம் மக்கள் ஏற்பார்களா?
அதுவும் சரிதான். பிளாஸ்டிக் பொருட்களையும் பைகளையும் விற்பனை செய்வதை தடை செய்கிறேன் என்று அறிவியுங்கள்.
ஆஹா, ஓஹோ, அருமை, அருமை.
அதை பின்பற்றுபவருக்கு தர்க்க பரிசு வழங்கப்படும்.
இவ்வளோ அழகா எங்களோட காமெடி ட்ராமா இருந்துச்சு. நமக்கு இந்த மாதிரி ஆஃபர்லாம் கிடைச்சா நம்மளும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அழகா கிளாப் பண்ணலாமே, எவ்வளோ அழகா பேசினாங்க.